வணக்கம் மாணவர்களே. ஏற்கனவே நாம் முந்தைய பதிவுகளில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு, ஒன்று புள்ளி ஏழு அந்த ரெண்டு சம்மையும் பார்த்தோம். அதுக்கடுத்து முக்கியமான சம்மில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது இந்த கணக்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். X is equal to A comma B C X Y Z. So இதுதான் எக்ஸோட கணம் என்ற கணத்தின் உட்கணங்களின் எண்ணிக்கையையும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையையும் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க எக்ஸை எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் எழுதின உடனேயே மொதல் என்ன கண்டுபிடிக்கணும்? ஆதி எண் கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா n of x equal to கொடுத்துருக்க கணத்தோட உறுப்புகளின் எண்ணிக்கை எண்ணி எழுதலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அப்போது n of x equal to ஆறு. இப்போது நம்ம ஏற்கனவே உட்கணங்களின் எண்ணிக்கை ஃபார்முலா படி ஏற்கனவே நம்மளுக்கு என்ன தெரியும்? என் ஆஃப் எக்ஸ் அப்படின்னாலும் எம்னாலும் ஒன்று தான். ஸோ நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம்? எம் is equal to ஆறுன்னு எழுதிக்கலாமா? இப்போது உட்கணங்களின் எண்ணிக்கை ஃபார்முலா என்னது? N of P of x is equal to, ஏற்கனவே நம்ம எம் கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போது n of P of x is equal to two power m. இதுதான் உட்கணங்களின் எண்ணிக்கையோட ஃபார்முலா. இப்போ இங்கே எம்முக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்? சிக்ஸை வந்து ஆறை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So which is equal to ரெண்டு பவர் ஆறுன்னு வந்துடும். அப்போது இந்த ரெண்டு பவர் ஆறை எப்படி பெருக்கிக்கலாம்? ரெண்டை வந்து ஆறு தடவை எழுதி பெருக்கிக்கலாமா? இரண்டு நாலு நள்ளிரண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. இதுதான் வந்து உட்கணங்களின் எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு சு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னா n of P of x minus one. ஏற்கனவே நம்ம n of P of x கண்டுபிடிச்சிருக்கோமா? ரெண்டு பவர் ஆறு மைனஸ் ஒன்று is equal to ரெண்டு பவர் ஆறோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபத்தி நாலு minus one is equal to அறுபத்தி மூணு. இதுதான் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையோட ஃபார்முலா. ஸோ உட்கணங்களின் எண்ணிக்கை ஃபார்முலா என்ன? N of P of x. இதை வந்து எப்படி நம்ம சொல்லிக்கலாம்? N of P of x equal to two power m. இதுதான் வந்து உட்கணங்களின் எண்ணிக்கையோட ஃபார்முலா. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஃபார்முலாவில் டூ எம்முக்கு பதிலாக ஆறு அப்ளை பண்ணிக்கிறீங்க. ஆறு தடவை பெருக்கி உட்கணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை அப்படின்றப்போ n of P of x minus one. So இந்த வேல்யூவை அப்படியே எழுதி மைனஸ் ஒன் பண்ணோம்னா தகு உட்கணங்களின் எண்ணிக்கை நம்மளுக்கு கிடச்சிடும். இவ்வளோதான், ரொம்ப ஈஸி இந்த சம்.